உங்களோட கடையில எது எதுக்கெல்லாம் 18% வருது?
மேடம், நம்ம சிப்ஸு இது எல்லா வெரைட்டிஸும் வந்து 18% வந்துருங்க.
18ல இருந்தது.
ஆமாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டோட நார்ம்ஸ் படி என்ன ரேட்டு எவ்வளோ பர்சன்டேஜோ அந்த இதுக்கு தான் இப்போ நம்ம கொடுத்துருக்கோம் ஜிஎஸ்டியோடது எல்லாமேங்க.
ஓகே ஓகே. இப்ப நேத்து வந்து ஒரு கிலோ மைசூர் பாக் எவ்வளவு இருந்ததுங்க?
நேற்று வந்து பார்த்தீங்கன்னா மைசூர் பாக் உங்களுக்கு 420 ரூபா இருந்ததுங்க மேம். இப்போ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா 380 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருக்கோம்.
380 ரூபாய்க்கு குறைச்சு கொடுக்குறீங்க. ரொம்ப சந்தோஷம்.
அதே மாதிரி சிப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 640 ரூபாய்க்கு இருந்தது.
சிப்ஸ் எல்லாம்
இப்போ வந்து 580 ரூபாங்க.
ஒரு கிலோ அவ்வளவு விலை குறையுது.
ஒரு ஆமாங்க, 60 ரூபா பக்கம் நமக்கு கம்மியாகுது. கஸ்டமரும் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருக்கிறாங்க.
சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்க. நீங்க பில்லுல எல்லாத்தையும் மாத்திட்டீங்களா?
எல்லாமே மாற்றியாச்சுங்க மேம்.
ரொம்ப சந்தோஷங்க. ஓகே
எல்லாரும் அதாவது இது கம்மி பண்ணது நல்லதும் கூட, கஸ்டமரும் நமக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகுறாங்க. முதல்ல வந்து ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ என்னன்னா வாடிக்கையாளர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமா வாங்கிட்டு போகும்போது எங்களுக்கு மன நிறைவா இருக்குது, அவங்களும் மன நிறைஞ்சு போறாங்க.
ஓகே. இத குறைச்சது யாருன்னு தெரியுமா மக்களுக்கு?
மோடிஜி.
மோடிஜி. ஓகே. சோ அவங்களுக்கு நீங்க ஒரு நன்றி சொல்லுங்க.
கண்டிப்பா கண்டிப்பாங்க மேம்.
ஓகே. ஆமா.
ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்ததுலேருந்து நிறைய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கிறாங்க. நம்ம இந்தியாவும் வளர்ந்துட்டே இருக்குது.
ஓகே,
கண்டிப்பாக இது மூலியமா நம்மளும் வளருவோம்.
ரொம்ப சந்தோஷம்ப்பா. Thank you.
Thank you ma'am.